மாணவர் பருவத்தை குறித்தும் எப்படி இருந்தது குறித்தும் அரசியல் குறித்தும் அண்ணன் பேசுனீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம் அண்ணன்.
முதல்ல உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னால இந்த ஐடி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐடி விங்குக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். உங்களை புகழ வேண்டும் சொல்லவில்லை. உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு குக்கிராமங்கள் பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க செய்திகளை கொண்டு போய் சேர்க்கின்ற மிகச்சிறந்த பணியை செய்கிறது IT wing தான். தகவல் தொழில்நுட்ப பிரிவு. இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயல்பட்டால்தான் கட்சி இங்கே லைவாக செயல்படுற மாதிரியே தெரியும். நீங்கள் செயல்படலைன்னா கட்சியே செயல்படாத மாதிரி ஒரு தோற்றம் தந்துடும். அதே கட்சி செயல்படுவது என்று வெளி மக்களுக்கு தெரிகிறது, தெரியப்படுத்துவது நீங்கள் முதல்ல நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப நன்றி.
ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ஒவ்வொரு இயக்கத்திற்கும் இளைஞர்கள் புது வரவுகள் மிக மிக முக்கியம். அந்த வகையில் இப்பொழுது நமது இயக்கத்திற்கு புது வரவுகளுக்கு ஐடி விங்கு, இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் மாணவர்களாக இருந்த காலத்திலலாம் அனைத்து இந்த இளைஞர்கள் அமைப்பிலேயே ஒன்றே ஒன்று தான் கட்சி ஒன்று இருந்துச்சு. அந்த காலத்தில் நாங்கள் திமுகவில் எல்லாரும் நம்ம தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் திமுகவில் இருந்துச்சுன்னா திமுக ஒன்று இருக்கும், அது பேரண்ட் பாடி. அதுக்கு அடுத்தாக எம்.ஜி.ஆர் மன்றம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அமைப்பு மாணவர் அமைப்பு தான். அந்த மாணவர் அமைப்பு மூலம் தான் இளைஞர்களை உள்ளே இழுத்து மற்ற இளைஞர்கள் வருகை அங்கே முக்கிய ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்குது. திமுகன்னு சொல்லுவாங்க. அப்போ திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம். அப்போ கட்சிக்கு இணையாக செயல்பட்ட ஒரு இயக்கம் திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம். அதில் நான் நமது அருமை சகோதரர் ராஜன் செல்லப்பா அவர்களெல்லாம் பொழுது நமது நாங்கள்லாம் கல்லூரியில் படிக்கின்ற போது திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்தில் ஒரு காலத்தில் இருந்தார். நாங்களாம் வெவ்வேறு, நாங்கள்லாம் ரெண்டு, நானும் நமது செல்லப்பா அவர்களும் ஒரே காலேஜ் தான். நாங்கள் ரெண்டு ஒரே காலேஜ் செட்டு தான். எல்லோரும் அப்பொழுதிருந்தே அரசியலில் ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். அந்த காலத்தில் இளைஞர்கள் வரவு என்பது மாணவருடைய அமைப்பு. மாணவர் அமைப்பை வைத்துத்தான் அன்றைக்கு எல்லோரும் கட்சி இன்றைய இளைஞர் மத்தியில் ஒரு செல்வாக்கை கொண்டு வந்து அப்படிப்பட்ட இயக்கம். ஆனால் அதை ஈடு செய்கின்ற வகையிலே இன்றைக்கு மாணவர் அமைப்பில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அதே மாதிரி இளைஞர்கள் இன்றைக்கு படிக்கின்ற மாணவர் மத்தியிலே அரசியல் ஆர்வம் சற்று குறைந்திருக்கிறது என்று கருதுகிறேன். ஆனால் அதையெல்லாம் எப்படி கொண்டு இன்றைக்கு அவர்களையும் ஈர்ப்புடன் ஒரு ஈர்ப்பு சக்தியோடு இதில் இன்வால்மெண்ட்டோடு அவர்களை பயன்படுத்துகின்ற வகையில் அவர்களை நாம் புதிய உத்திகளை அவர்களை கவர்கிற வகையிலே கையாளுவதற்கு ஏதாவது வழி இருக்கா என்பதை நாம் உங்கள் ஐடி விங்களை பற்றி சிந்தித்து எப்படி அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு எங்களுடைய ஆலோசனை பற்றி சொல்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆக இளைஞர்கள் வரவு என்பது மிக முக்கியம்.
இந்த காலேஜ் டைம்ல ஏதாச்சும் ஒரு ஸ்டோரி இருந்திருக்கும்ண்ணே, ரொம்ப கடுமையான அரசியல் தேர்தலோ ஏதோ ஒரு ஸ்டோரி இருந்திருக்கும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஆர்வமான ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக ஒரு தேர்தலோ மாணவர் தேர்தலோ கண்டிப்பாக நடந்திருக்கும். அதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அது மாதிரி ஏதாச்சும் ஒரு தேர்தல் இருந்தது எங்களுடைய இல்லாட்டின்னு ஏதாச்சும் ஒரு கல்லூரி கால ஒரு நிகழ்வு இருந்தால் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாடமாக இருக்கும்ண்ணே.
மலரும் நினைவுகளாக சொன்னால் ஏராளமான சம்பவங்களை சொல்லலாம். அது உங்களுக்கு பயனுள்ள. ஆனால் இந்த காலத்து இளைஞர்களுக்கு அது சரியாக வராது. ஏன்னா இப்போ அரசியல் களம் வந்து இப்போ இருக்க சமுதாய இடைவெளி, இந்த சமூக மாற்றங்கள் இருக்கு.
சரி. ஆமாம்
அந்த காலம் நாங்கள் மாணவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இருந்த நிலை வேற, இன்றைக்கு இருக்க நிலை சிஸ்டம், அரசியல் சிஸ்டங்களே இன்றைக்கு மாறி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மொத்தத்தில் சிஸ்டமே மாறி இருக்கு. அப்போ தலைமுறை இடைவெளி, இது காரணம் தலைமுறை இடைவெளி தான்.
ஆமாம்
காலத்துக்கு தகுந்தாப்புல நாங்களும் எங்களை மாற்றிக்கொள்கிறோம். அதே மாதிரி நீங்களும் காலத்திற்கேற்றபடி இன்றைக்கு உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஆமாம்
எல்லாவற்றுக்கும் உங்களை அடிப்படை இது உழைப்பு தான்.
ஆமாம்.
எந்த பகுதியில் எந்த சிஸ்டத்தில் இருந்தாலும் சரி, பழங்கால சிஸ்டத்தில் புதிய சிஸ்டத்தில் இருந்தாலும் சரி, உழைப்பில் முக்கியம்.
சரி சரி.
நம்ம ஒவ்வொரு உழைப்பு நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிற துறையிலே, நாம் அடியெடுத்து வைத்திருக்கிற துறையிலே கடுமையான உழைப்பு இருந்தால் அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பது தெரியும்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.